இயேசுவுக்காக எல்லாத்தையும் விட்டவர்கள் தான் ஒரு காலத்துல இருந்தாங்க. கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானது இல்லை. கிறிஸ்துவுக்காக இழந்தவங்க தான் பைபிள் முழுக்க இருக்கிறாங்க எல்லாரும். ஆனா இன்னைக்கு உலகத்துக்காக கிறிஸ்துவை விற்கிற சபைகள் தான் அதிகம். கிறிஸ்துவையினுடைய வசனத்தை விட்டு வெளியே போறது, உபதேசத்தை விட்டு வெளியே போறது, கொஞ்சம் கொஞ்சமா கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்களை ஈடுபடுறது. எதுக்காகனா உலக ஆசீர்வாதத்துக்காக. இன்னைக்கு சபைகள்ல இருக்கிற உபதேசங்களும் சபைகள் நடக்கிற முறைமைகளையும் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 70-80% அகைன்ஸ்ட் டு பைபிள், வேதத்துக்கு புறம்பானது. இங்க நடக்கிற ரிச்சுவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க நடக்கக்கூடிய சடங்காச்சார காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிள்ல உள்ளதே கிடையாது. எதுக்காக இது நடக்குது? உதாரணமா இன்னைக்கு ஆராதனைகள் எப்படி மாறிடுச்சு உங்களுக்கு தெரிஞ்சபடிதான். ஆராதனை எப்படி மாறிடுச்சு? ஆவியோடும் உண்மையோடும் இருக்க வேண்டிய ஆராதனை ஆட்டத்தோடும் பாட்டத்தோடும் மாறிடுச்சு, உலக பிரகாரமாக மாறிடுச்சு. இன்னைக்கு சபையினுடைய உபதேசங்கள், நீங்க எந்த ஒரு கன்வென்ஷனோ எந்த ஒரு பாட்டோ எடுங்க, பரலோகத்தை நோக்கி தான் அது இருக்கும். பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ற மாதிரி தான் இருக்கும். உலக மேன்மைக்கான பாட்டுகள் இருக்கவே இருக்காது. அதாவது நான் சொல்றது வேதநாயக சாஸ்திரியார் ஐயா காலத்துல இருந்து நான் சொல்றேன், நான் கேட்ட வரைக்கும் பாடல்களை கேட்டது, செய்திகளை கேட்டதை சொல்றேன். அவங்க காலத்துல இருந்து நமக்கு தெரிஞ்ச சாரல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், அல்லது இப்ப இருக்கிற ஃபாதர் பெர்க்மன்ஸ் காலமாக இருக்கட்டும், அல்லது நமக்கு சொல்லி கொடுத்ததான பாஸ்டர் சார்ல்ஸ் சாரனாக இருக்கட்டும், இல்ல இவங்க எல்லா காலத்திலும் பாருங்க, உலக ஆசீர்வாதத்துக்கான மெசேஜே இருக்காது. நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறத பத்தி, பரலோகத்துக்கு போறதை பத்தி, அவங்க ஹெவனுக்கு நம்ம போகும்போது இங்க எப்படி வாழணுங்கிறத பத்தி இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு உலக ஆசீர்வாதத்தை ஃபோக்கஸ் பண்ணி கிறிஸ்துவின் உபதேசத்தை பின்னுக்கு தள்ளுகக்கூடியதானவர்கள் இவங்கெல்லாம் யாருன்னா தூதாயும் நறுக்கணிக்காக மணவாளனை விட்டு கொடுக்கிறவர்கள்.